அனைவருக்கும் நமஸ்காரம். Srigokulam Channel இல் இன்னைக்கு குரோதி வருடம் ஆடி மாதம் துலா ராசி மற்றும் துலா லக்னக்காரர்களுக்கு இந்த சூரிய பயிற்சியினால் எந்த மாதிரியான பலன்களை சூரிய பகவான் தரப்போகிறார் அப்படின்றத பற்றி இந்த வீடியோ மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாதம் அப்படிங்கிறது பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை பதினேழாம் தேதி அன்னைக்கு ஆரம்பிக்குது. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரைக்கும் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது இருந்துட்டு வருது. இந்த ஆடி மாதம் துலா ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். உங்களுடைய ஜென்ம ராசியிலிருந்து பத்தாம் ராசிக்கு, பத்தாம் வீட்டுக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்றதுனால ரொம்ப விசேஷமான ஒரு உத்தமமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு பார்க்கப்படும். எதனாலனா பத்தாம் பாவம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, வியாபார ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளுடைய லைஃப்பில் இந்த ஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஸ்தானம். அப்படிப்பட்ட பத்தாம் வீட்டுக்கு சூரிய பகவான் பயிற்சி ஆகிறார். முதல் உங்களுடைய ராசிக்கு சூரியன் எப்படிப்பட்டவர்? பதினொன்று கூடியவன். பதினொன்றாம் வீட்டுக்குரிய சூரிய பகவான் பத்தாம் வீட்டுக்கு சஞ்சாரமாகிறார். பதினொன்றாம் வீடு அப்படின்னா யாருன்னு என்ன பாவம்னு பார்த்தீங்கன்னா வருமானம். அதாவது பதினொன்றாம் வீட்டுக்கு தனஸ்தானம் அப்படின்ற இன்னொரு ஸ்தானமும் அதுக்கு இருக்குது. அப்படிப்பட்ட அந்த பதினொன்றாம் அதிபதி பத்தாம் வீட்டுக்கு மாறுறாரு வராரு அப்படின்றதுனால இந்த மாதம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியன் நல்ல இடத்தில் இருக்கும் பட்சத்தில், கோச்சார தசாபுக்தி நல்லா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஒரு வேலையில் பெரிய மாற்றம் கிடைக்கும், நல்லத்தனமான மாற்றம் இருக்கும். இல்லை இது வரைக்கும் நீங்கள் வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு நீங்கள் நினச்ச மாதிரியான நீங்கள் நினச்ச சம்பளத்தில் ஒரு நல்ல வேலை வந்து இந்த மாதம் கிடைக்கும். அடுத்தது பதினொன்றாம் பாவம் சூரிய பகவான் பத்தாம் வீட்டில் சஞ்சாரம் பண்ணுறதுனால அந்த பதினொன்றாம் பாவத்தில் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு பர்பஸும் அடங்கியிருக்கு. ஆவணங்கள், அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் வந்து இடம் வாங்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். ஒரு வீடு வாங்கக்கூடிய நேரமாக இந்த மாதம் அப்படிங்கிறது இருக்கும். இல்லை நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய தொழிலிருந்து ரொம்ப அதீதமான வருமானத்தை நீங்கள் வந்து இந்த மாதம் நீங்கள் பார்ப்பீங்க. அது ரொம்ப உத்தமமான ஒரு விஷயமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கப்படுது. அடுத்தது சுய தொழில் பண்ணுறவங்களுக்கு, துலா ராசிக்காரர்களுக்கும் துலா லக்னக்காரர்களுக்கும் சுய தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் அதீதமான பண வருமானத்தை எட்டி கொடுக்கும். எதனால்னா உங்கள் தனஸ்தானாதிபதியும் வருமான ஸ்தானாதிபதியுமான சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்தில் வராரு அப்படின்றதுனால உங்களுடைய வேலை விஷயத்தில் உங்களுக்கு ஒரு ஒரு ஹியூஜான சக்ஸஸ் வந்து இந்த டைமில் நீங்கள் பார்ப்பீங்க, உங்களுக்கு அது கிடைக்கும். அடுத்தது சூரிய பகவான் கடகத்திலிருந்து மகரத்தை பார்க்குறாரு. உங்களுடைய நான்காம் பாவத்தை சூரிய பகவான் பார்க்குறாரு. நான்காம் பாவத்தில் என்னென்ன வரும்னா வீடு மனை ஸ்தானம், வஸ்து வாகன ஸ்தானம், மாத்ருஸ்தானம், சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் இந்த நான்காம் வீடு. ஸோ இந்த நான்காம் வீட்டை பார்க்குறாரு அப்படின்றதுனால இப்போ நீங்கள் ஒரு வண்டி வாங்குவீங்க. வண்டி வாங்கக்கூடிய ஒரு நல்ல நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு அமையும். கார் வாங்குவீங்க, டூ வீலர் வாங்குவீங்க. இல்லையா டிரான்ஸ்போர்ட்டில் நீங்கள் ஒரு சுய தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட ப்ரொஃபஷ்னல் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொஃபஷ்னலுக்காக நீங்கள் ரெண்டு மூணு வண்டி எக்ஸ்ட்ரா வாங்கி போடுவீங்க. இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் நடக்கும். அதே மாதிரி வீடு மனை ஸ்தானம் அப்படின்றதுனால உங்களுடைய வீட்டில் நிறையா மாற்றங்களை நீங்கள் கொண்டு வருவீங்க. இல்லையா வேறு வீடையே மாற்றுவீங்க, இல்லைனா புதுசாக ஒரு வீடை சுயமாக வாங்குவீங்க. இந்த மாதிரியான அதிர்ஷ்டத்தை இந்த ஆடி மாதம் துலா ராசிக்காரர்களுக்கு கொண்டு வரும். அடுத்தது அரசாங்கத்தில் வேலை பார்க்குற எல்லாருக்குமே பதவி உயர்வு அப்படிங்கிறது இந்த மாதம் கிடைக்கும். எதனாலனா சூரிய பகவான் அப்படிங்கிறது அரசாங்கம் சம்மந்தப்பட்டது, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது. ஸோ ஒரு சுய ஜாதகத்தில் சூரிய பகவான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்படின்னா அவங்க கட்டாயமாக ஒரு கவர்மெண்ட் வேலையிலையோ இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையிலையோ தான் கட்டாயமாக இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூரிய பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்கே வராரு அப்படின்றதுனால நீங்கள் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலை பண்ணிகிட்ருக்கீங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பண்ணிகிட்ருக்கீங்க, தொழிலதிபராக இருக்கீங்க, இல்லை அரசியல்வாதியாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே ஒரு ஹியூஜான சக்ஸஸ் தரக்கூடிய ஒரு பெரிய ப்ரொமோஷன் வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்கள் எல்லாருக்குமே வந்து சேரும்.
மொத்தத்தில் இந்த ஆடி மாதம் துலா ராசிக்கு ஜாக்பாட் அப்படிங்கிறது கன்ஃபார்ம். தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் உங்களுக்கு சாதகமாக இந்த மாதம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லா நல்லதனமான விஷயங்களும் பண்ணிங்கன்னா அது புண்ணியமாகவும் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கான ஒரு வீடியோவை நான் போடுறேன். தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நன்றி, நமஸ்காரம்.